எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
துன்பங்குண்டங்க மெலிந்தர நொந்தன்பும் பண்பு மறந்தோழி துஞ்சும் பெண் சஞ்சலமென்பதில் அணுகாதே. இன்பந்தன் துன்ப தோழும் பத கஞ்சன் தன் தஞ்சமெனும் படி என்றென்றும் தொண்டு செய்யும் படி அருள்வாயே. நின்பங்கொன்றும் உரமின் சர நங்கன்றும் தஞ்சம் ஏனும் படி நின்றன் பின்றன் படி கும்பிடும் இளையோனே. பைம்பொன் சிந்தின்றோரை தங்கிய குன்றை கொஞ்சங்கோவலம் புரி பம்பும் தென் செந்திலில் வந்தருள் பெருமாளே. இன்பந்தன் துன்ப தோழும் பத கஞ்சன் தன் தஞ்சமெனும் படி என்றென்றும் தொண்டு செய்யும் படி அருள்வாயே. செந்திலில் வந்தருள் பெருமாளே, செந்திலில் வந்தருள் பெருமாளே, செந்திலில் வந்தருள் பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் அறுபத்தி ஐந்தாவது பாடலின் பொருள் இது. துன்பப்பட்டு தேகம் மெலிந்து மிகவும் நொந்து போய் அன்பையும் நல்ல குணங்களையும் மறந்து தேககாந்தி மங்கும்படி செய்யும் பெண்மயக்கம் என்னும் துக்கத்தில் நான் அணுகி சிக்கிக்கொள்ளாமல் இன்பத்தை கொடுத்து தேவர்கள் தொழும் உன் பாத தாமரையே நமது தஞ்சம் என்று கொண்டு எப்போதும் உனக்கு தொண்டு செய்யும்படி நீ அருள வேண்டும். உன் பக்கத்திலேயே இணைந்து நிற்கும் குறக்குல மின்னல் போன்ற வள்ளியின் பாதங்களைக் கண்டு இதுவே எனக்கு புகலிடம் என்று நின்று அன்பின் முறைப்படி அவள் பாதத்தில் கும்பிட்ட இளையோனே, பசுமைப்பொலிவு பெற்ற கடலின் கரையில் விளங்கும் குன்றெல்லாம் சங்கும் வலம்புரியும் நிரம்பிய அழகிய திருச்செந்தூரில் வந்தருள் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.